Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் Bhagyam, எங்கள் Bhagyam.
இன்றைய தினம் 1-11-2025 தமிழ் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை தசமி காலை 9:14 வரை, பின்பு வளர்பிறை ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் சதயம் மாலை 6:08 வரை, பின்பு பூரட்டாதி. இன்றைய ராசி பலன்கள். விசுவாசமான மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் அனைத்து வெற்றிகளும் உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்வீர்கள். இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடும். பணிபுரியும் இடத்தில் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகள் நிலவும். மாணவர்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க நாளாக இன்றைய தினம் அமையும். பெண்களுக்கு எண்ணியது ஈடேறக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரும். நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய இனிய நாளாக இன்றைய பொழுது உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினம் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்பங்களை அள்ளி கொடுக்கும். அமைதியான குணமுள்ள ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு தலைமை பண்புகள் தேடி வரக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல நிலைமைகள் நீடித்திருக்கும். பணிபுரியும் இடங்களில் முன்னேற்றங்கள் காணப்படும். இன்றைய தினம் கல்வியில் மாணவர்கள் மேன்மையடைந்து காணப்படுவார்கள். பெண்களுக்கு வாழ்க்கை துணையால் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையும். தன்னம்பிக்கை உள்ள மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொலைதூர பயணங்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் மனமகிழ்ச்சிகள் நிலவக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் வியாபாரத்தில் சிறு அலைச்சல்கள் காணப்படும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் மேம்பாடுகள் கிடைக்கும். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் மிகுந்து காணப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு மன நிறைவை தரும். மனித நேயம் மிக்க கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகளால் மன மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடும். இன்றைய தினம் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகளால் பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உயர்கல்வி மாணவர்களுக்கு சவாலான நாளாக இருக்கக்கூடும். இன்றைய தினம் முக்கிய முடிவுகளை தள்ளி வைப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். இன்றைய தினம் குழந்தைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அம்மன் வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரும்.
ஆலோசனை வழங்குவதில் வல்லவர்களாகிய சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த சங்கடங்கள் யாவும் நீங்கும். மாணவர்களுக்கு கற்றல் திறன் மேம்பட்டு காணப்படும். தொழிலில் எதிர்பார்த்த பண வரவுகளால் மன மகிழ்ச்சியில் உண்டாகும். இன்று பணிபுரியும் இடங்களில் உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலைகள் நிலவி வரும். சொத்துக்களால் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். திருமண பருவத்தினருக்கு மனதிற்கேற்ற வரன்கள் அமையக்கூடிய மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்றைய தினம் உங்களுக்கு சிவன் வழிபாடு சிக்கல்களை நீக்கி கொடுக்கக்கூடியதாக அமையும். அறிவிச்சிறந்த கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் நிலவி வரக்கூடும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல நிலைமைகள் இருக்கக்கூடும். இன்று பணிபுரிபவர்களுக்கு தங்களுடைய திறமைகளை நிரூபிக்க சந்தர்ப்பங்கள் அமையக்கூடும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக அமையும். குழந்தைகளால் மன நிறைவுகள் ஏற்படும். கிருஷ்ணன் வழிபாடு உங்களுக்கு சிரமங்களை குறைத்து கொடுக்கக்கூடும். பாகுபாடுகள் அற்ற துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக உங்களுக்கு விளங்கும். இன்று குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க செய்திகள் மன நிறைவை தரும். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மைகள் கிடைக்கக்கூடும். பணியில் சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் மதிப்பும் மரியாதையும் மேம்பட்டு காணப்படும். இன்று வியாபாரம் செய்பவர்கள் கடன் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அடையக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களின் குறைகளை நீக்கி கொடுக்கக்கூடியதாக அமையும். மன உறுதிமிக்க விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய சொத்துக்கள் வாங்க ஏற்ற நாளாக அமையக்கூடும். இன்று தாய்வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கற்கும் திறன் அதிகரித்து காணப்படும். உற்பத்தி சார்ந்த துறையினருக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியில் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் விளங்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னல்களை நீக்கி கொடுக்கும். நன்னெறி மிக்க தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கி இருக்கக்கூடும். புதிய செய்திகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளை கொடுக்கும். மாணவர்களுக்கு கற்றலில் சற்று தடுமாற்றங்கள் ஏற்பட்டு பின் நீங்கும். இன்று தொழில் துறையினருக்கு போட்டிகள் சற்று அதிகரித்து காணப்படும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல சூழல்கள் நிலவி வரும். இன்றைய தினம் சகோதர உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடும். இன்றைய தினம் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அர்ப்பணிப்பு குணம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சிகள் நிலவி காணப்படும். இன்றைய தினம் பழைய முதலீடுகளால் லாபங்களை அடைவீர்கள். மாணவர்களுக்கு கல்விகளில் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு நல்ல மதிப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு மனமகிழ்ச்சி மிக்க நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் பைரவர் வழிபாடு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உயர் சிந்தனைகள் மிக்க கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் புதிய உத்வேகத்துடன் படிக்கக்கூடிய நாளாக இன்று விளங்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிலவும். பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமைகள் சற்றே அதிகரித்து காணப்பட்டாலும் உழைப்பிற்கேற்ற ஊதியங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய நாளாகவும் இன்று இருக்கும். இன்றைய தினம் உங்களுடைய மொத்த திறமையையும் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிவன் வழிபாடு உங்களுடைய சிரமங்களை நீக்கி கொடுக்கும். அன்பும் பொறுமையும் உள்ள மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சென்ற இடங்களிலெல்லாம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இன்றைய தினம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் புதிய தொழில்நுட்பங்களை ஏற்படுத்தி மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று பயணங்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். இன்று கொடுத்த பணங்கள் வசூலாகக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு அம்மன் வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரும். நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.